Praise the Lord. நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆண்டவரை நம்புங்க, செழிப்பீர்கள். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள்? ஆண்டவருடைய நாமத்தை நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையில் முழுமையாய் அவருடைய சமூகத்தை நான் அர்ப்பணித்த போது என்னை சூழ்ந்து எல்லாருக்கும் கஷ்டம்தான், என் குடும்பத்திற்கு கஷ்டம்தான், என்னோடு இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம்தான், என்னை ஏற்றுக்கொள்கிறதுக்கும் கஷ்டம்தான். நான் முழுமையாக நம்பினேன், ஆண்டவருடைய அன்போடு கூட இருந்தேன். சாப்பாடு இருக்குதோ இல்லையோ, நல்ல ட்ரெஸ் இருக்குதோ இல்லையோ, அவரையே நம்பினேன். பஸ்ஸுக்கு காசு இருக்குதோ இல்லையோ, நடந்து போகிறதுக்கு பலன் கொடுத்தார், நம்பினேன். போரில் தண்ணி இருக்கும், ஏரி கரையில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் குடித்து தான் ஊழியத்துக்கு வந்த பின்பு நான் வளர்ந்தேன். இன்று கர்த்தரை நம்பின நிமித்தமாக இன்றைக்கி செழிப்பாக இருக்கிறேன். அந்த செழிப்பு எதனால் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவரை நம்புறதுனால தான். எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ விசுவாசிகள் இருக்கிறார்கள். ஆண்டவரை முழுமையாய் நம்புகிறவர்களை அவர் கைவிட மாட்டார். ஆண்டவரையும் நம்புகிறவங்களை கைவிட்டுவார். எனக்கு தெரிந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆஸ்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பலன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, கிருபை உண்டாகிக்கிட்டே இருக்கிறது. அவங்களுக்கு தேவன் அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், அதிசயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். எதனால் தெரியுங்களா? ஆண்டவர் நம்புறதுனால தான். நீங்கள் கர்த்தரை நம்புங்க. வந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்கிறார். எங்கே ஆண்டவரை போகிறீர் என்று சொல்லி கேட்கிறார். வந்து பாருன்னு ஆண்டவர் சொன்னார். போய் பார்த்துட்டு வந்துட்டு தன்னுடைய சகோதரனை கூட்டிகிட்டு போய் காட்டுறார். மேசியாவை கண்டோம் என்று சொல்லிக்கிறார். நம்பிக்கை வந்தது. அவர்தான் மேசியா என்று எல்லோரும் சொல்லுங்க அவருக்கு சொல்லலை. அவர் உள்ளத்திலே ஒரு நம்பிக்கை பிறந்தது. அந்திரியாவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நன்மைகள் உண்டானது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை நம்புங்க, செழிப்பீர்கள். உங்களுடைய படிப்பை நம்பாதீங்க, சர்டிஃபிகேட் நம்பாதீங்க. நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் நம்பாதீங்க. கர்த்தரை நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க. அவர்தான் அற்புதம் செய்யக்கூடியவர், அவர்தான் அதிசயம் செய்யக்கூடியவர், அவர்தான் உங்களுக்கு பெரிய காரியம் செய்யக்கூடியவர். எத்தனையோ நேரங்களில் ஊழியத்து நிமித்தமாய் வெளியில் போன எத்தனையோ பேருடைய சாட்சிகளை கேட்டது உண்டு. நான் ஒன்றுமில்லாமல் இருந்தேன், என் தேவன் சந்தித்தார், நான் ஆண்டவர் நம்பினேன், எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொன்ன எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய சாட்சிகள் நமக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கு, உற்சாகம் அடைவதற்கும் உதவியாக இருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரை நம்புகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செழிப்பார்கள். ஆண்டவரை நம்ம நம்பும்போது அவ்வளோ பெரிய ஒரு நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு இடத்துக்கு ஊழியத்திற்காக நான் சென்றிருந்தேன். சரீர பிரகாரமாக பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் இருக்கிற ஒரு தாயாரை கண்டேன்.
ஆனால் அவர்கள் சொன்னார்கள், என் மகள் ரொம்ப வேதனையாக இருக்கிறாள், அவளுக்கு வந்து ஜெபிங்க என்று சொன்னாங்க. நான் அந்தளவுக்கு ஜெபிக்கிறவனா அவங்களுக்கு தெரியல. அவங்க கூப்பிட்டாங்க, பாடம் போடணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் இதை தான் சொல்லுவாங்க, மந்திரிக்கிறதுக்கு பாடம் போடணும்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவர்கள் அழைத்த வீட்டுக்கு நேராக சென்றேன். ஏசு ஆண்டவர் தான் என் பிள்ளைக்கு சுகம் கொடுக்கணும் என்று சொன்னாங்க. என்னை அவங்க நம்பலை. உடனே அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன். உடனே கர்த்தர் ஒரு ஃபியூ மினிட்ஸில் கர்த்தர் சுகத்தை கொடுத்துட்டார். அந்த தாயார் சொன்னாங்க, எனக்கும் பாடம் போடுங்கன்னாங்க. ஆண்டவர் எனக்கும் சுகம் கொடுக்கட்டும்னாங்க. அவங்களுக்கும் ஜெபித்தேன், உடனே சுகம் உண்டானது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஊழியரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இன்றைக்கி ரட்சிக்கப்பட்டவங்களாம் கேட்குறாங்க. ஆனால் புதுசாக இருக்கிறவங்க ஆண்டவரே எனக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் தான் நம்புகிறாங்க. நம்மளை ஒரு கருவியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் விசுவாச பிள்ளைகள் ஊழியர்களை ஆண்டவருக்கு மேலாக பார்க்கறதுனால தான் நிறைய குடும்பத்தில் நிறைய சபைகளை ஒரு நன்மையும் பார்க்க முடியாமல் இருக்குது, செழிப்பை பார்க்க முடியாமல் இருக்கிறது. அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை நம்புங்க. அவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார், அதிசயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு பெரிய காரியம் நடக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவர் அருள் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.